ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை.
நிறப்பார்வை குறைபாடு. மனிதர்களின் கண் பார்வையில் வண்ணங்களை பிரித்தறியும் திறன் குறைவாக இருந்தால் அதனை பொதுவாக colour blindness என்றும் மருத்துவத்தில் புரோட்டோனோபியா என்றும் அழைக்கின்றார்கள். இக்குறைபாடு உள்ளவர்களுக்கு பொதுவாக சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களை பிரித்து அறியும் குறைபாடு காணப்படுவதோடு மற்ற நிறங்கள் குறித்தும் குறைபாடுகள் இருக்கலாம். மனிதர்களில் கண்களில் உள்ள ரெட்டினா விழித்திரையில் கூம்பு வடிவத்தில் உள்ள செல்களே இந்த நிறங்களை பிரித்து பார்க்கும் திறனை பெற்று உள்ளன. இத்தகைய கூம்பு வடிவ செல்கள் எக்ஸ் குரோமோசோம்களில் உள்ள சி எனும் மரபணு மூலம் உருவாகின்றது. சில தருணங்களில் எக்ஸ் குரோமோசோம்களில் உள்ள சி மரபணுவானது வலுவிழந்த சி மரபணுவாக மாறும் பொழுது கூம்பு வடிவ செல்கள் செயல்படாமல் இத்தகைய நிறப்பார்வை குறைபாடு ஏற்படுகின்றது. பெண் பாலினத்தின் எக்ஸ் எக்ஸ் எனும் ஜோடியான மரபணுக்களும் ஆண் பாலினத்தில் எக்ஸ் ஒய் எனும் ஜோடியான மரபணுக்களும் அமைந்திருப்பதால் இரு பாலருக்கும் பொதுவான எக்ஸ் குரோமோசோம் மூலமாகவே இக்குறைபாடு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படுகின்றது. இத்தகைய மரபணு கடத்தல் மூலமாக இந்த குறைபாடு தொடரும் பொழுது பாதிப்பு எதுவும் இல்லாமலே இக்குறைபாட்டினை எடுத்துச் செல்பவர்களாக பெண்களும் பாதிப்பிற்கு உள்ளாகும் நபர்களாக ஆண்களும் இருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக நிறக்குறைபாடு உள்ள ஒரு ஆண் அத்தகைய குறைபாடு இல்லாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது முதல் தலைமுறையில் அவர்களது ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எவ்வித குறைபாடும் வருவதில்லை. ஆனாலும் பெண் குழந்தைகள் தனது தந்தையின் எக்ஸ் குரோமோசோம்களின் சி மரபணுவின் வலுவிழப்பை இரண்டாம் தலைமுறைக்கு எடுத்துச் செல்பவர்களாக இருக்கின்றார்கள்.
இந்த இரண்டாம் தலைமுறை பெண் ஒருவர் பார்வை குறைபாடு இல்லாத ஆண் ஒருவரை திருமணம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பிறக்கும் மூன்றாம் தலைமுறை பெண் குழந்தைகளில் பாதி பேர் இயல்பான பார்வையுடனும் மீதி பேர் குறைபாட்டை கடத்துபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த மூன்றாம் தலைமுறை ஆண் குழந்தைகளை பொறுத்தவரை பாதி பேர் நிறப்பார்வை குறைபாட்டுடனும் மறு பாதி பேர் இயல்பான பார்வை கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். மேற்கண்டவாறு நிற குறைபாடும் இயல்பான பார்வையும் தலைமுறை கடத்தலின் வழியாக தொடர்கின்றன. இதன் காரணமாக இந்தியாவை பொறுத்தவரை எட்டு சதவிகித ஆண்களும் பெண்களில் ஒரு சதவிகிதமும் இத்தகைய பார்வை குறைபாட்டுடன் இருக்கின்றனர் என்பதும் நிதர்சனம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.